இன்று தொண்டர்கள் நிர்வாகிகள் தமிழகம் புதுவை ஆந்திரா கேரளா கர்நாடகாவில் மகிழ்ச்சியோடு எங்கள் கட்சி கொடியை ஏற்றி இனிப்புகளை மக்களுக்கு வழங்கி வருகிறார் பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆகின்றன தமிழகத்திற்கும் இந்தியாவுக்கும் பல சாதனைகளை நாங்கள் தமிழக வரலாற்றை பாட்டாளி மக்கள் கட்சி தவிர்த்து எழுத முடியாது தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ சாதனைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம் குறிப்பாக இன்று சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறு பெயர் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி இந்தியாவிலே இரண்டு இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நான்கு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள் அதே போன்று இன்று மது விலக்கு கொள்கை தமிழக அரசு மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் கடைபிடிக்கிறது அதற்கு முழு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று சுகாதார கொள்கையை தமிழ்நாடு கொண்டு வந்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று தமிழ்நாட்டில் வேளாண் துறைக்கு தனியாக பட்ஜெட்டை காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்ததற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது என்ற சட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவிலேயே குட்காவை தடை செய்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவிற்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவில் தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவில் போலியோவை ஒழித்தது பாட்டாளி மக்கள் கட்சி இதே போன்ற தமிழ்நாட்டில் ஒரு மீட்டர் கூட மீட்டர் கேஜா அல்லாமல் அத்தனையும் பிராட் கேஜ் ரயில்வே துறையில மாற்றி அமைத்தது பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் அதே போன்று இன்று ஆன்லைன் கேம்பிளி ஆன்லைன் ரம்மி இதெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து போராடி அதன் பிறகு அதிமுக காலத்திலே சட்டம் கொண்டு வந்தார்கள் அதன் பிறகு திமுக காலத்தில் சட்டம் கொண்டு வந்தார்கள் இப்போது அதை நீதிமன்றத்திலே தடை செய்திருக்கின்றார்கள் ஆனாலும் தமிழக அரசு அதை தடையை நீக்க எந்த முயற்சியும் முடித்தது இப்படி தொடர்ச்சியா நீர் மேலாண்மைக்கு தமிழக அரசு மட்டுமல்ல கடந்த ஆட்சியாளர்களும் நீர் மேலாண்மையின் விடுபட காரணம் பாட்டாளி முயற்சி ஆனால் நாங்கள் இருபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டினுடைய நீர் மேலாண்மை எப்படி இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம் பாட்டாளி மக்கள் கட்சியால் காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் சம்பந்தமான கொள்கைகள் எல்லாம் தமிழக அரசு கொண்டு வருகிறது இருபத்தைந்து ஆண்டு காலம் தொடர்ச்சியாக சுற்றுச்சூழலுக்காக காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற சீற்றங்கள் பிரச்சனைகள் பற்றி தொடர்ந்து விழிப்புணர்வு போராட்டங்களை நடத்தி வருகிறது பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இவ்வளவு தகுதி உள்ள கட்சி திறமை உள்ள கட்சி இவ்வளவு கொள்கைகள் உள்ள கட்சி பாட்டாளி ஆண்டில் கால் வைக்கின்றோம் நிச்சயமாக வரும் காலத்தில் தமிழக மக்கள் எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை நிச்சயமாக கொடுப்பார்கள் கொடுத்தார்கள் என்றால் இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் செய்யாததை நாங்கள் ஐந்து ஆண்டு காலத்தில் எங்களால் செய்து முடிக்க முடியும் அந்த தகுதி அந்த திறமை எங்களிடம் இருக்கிறது இதைத்தான் நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இருந்த நேரத்திலே அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்னார் இந்தியா சுகாதாரத்துறையில ஐம்பது ஆண்டுகள் செய்யாததை அன்புமணி ராமதாஸ் ஐந்து ஆண்டு காலத்திலே செய்திருக்கின்றார் என்று கடந்த முன்னாள் முதல பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் சொல்லியிருக்கின்றார் அதே போன்றுதான் தமிழ்நாட்டிற்கும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வுகள் எங்ககிட்ட இருக்கிறது ஆனால் இப்ப இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் சுத்தி இருக்கின்றவர்கள் அவரை சரியான முறையிலே ஆலோசனைகள் வழங்க மறுக்கிறார்கள் அதனால்தான் இன்று தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மது பிரச்சனை கஞ்சா பிரச்சனை கள்ளச்சாராயம் பிரச்சனை சமூக நீதி பிரச்சனை மின் மின்சார பிரச்சனை காவிரி பிரச்சனை எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது அதுக்கு எந்த தீர்வு வர மாதிரி எனக்கு தெரியல எனக்கு அதனால இதை எங்களுக்கு நாங்கள் கலந்து வந்த பாதைகள் கடுமையான பாதைகள் நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு உறுதியாக வரும் காலத்திலே எங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இயங்கி வருகிறோம் அதாவது இப்போ முதலமைச்சர் தலைமை ஏற்றிருக்கா இல்ல இன்னைக்கு காலையில முதலமைச்சர் இது என்னுடைய கோரிக்கையா இருந்தது ஏன்னா இது வந்து முக்கியமான பிரச்சனை காவிரி பிரச்சனை காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை தமிழ்நாட்டில் உள்ள ஏழு முக்கால் கோடி மக்களில் நான்கு கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள் குறிப்பா சென்னை மக்களும் காவிரியை நம்பியிருக்கின்றோம் இப்படி அப்படிப்பட்ட காவிரி பிரச்சனையில் முதலமைச்சர் தலைமையில் தான் இந்த கூட்டம் நடக்க வேண்டும் என்று நேத்து நான் குரல் கொடுத்தேன் இதே போன்று இன்று முதலமைச்சர் தலைமை நடக்கிறது காரணம் கர்நாடகாவிலே அங்கே தண்ணீர் நமக்கு கொடுக்க கூடாது என்று கர்நாடகா முதலமைச்சர் தலைமையில் ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தினார்கள் தண்ணி நமக்கு கொடுக்க கூடாது முடிவாக எட்டாயிரம் கண்ணடி தண்ணி தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள் ஆனால் காவிரி ஒழுங்கு நீர் ஒழுங்கு முறை முறை ஆணையம் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு அதாவது ஒரு நாளைக்கு பதினோராயிரத்தி ஐநூறு கண்ணாடி கொடுக்கணும் அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி கொடுக்கணும் கர்நாடக அணையில நேற்று இரவு நிலவரப்படி டிஎம்சி டிஎம்சி நீர் மொத்த கொள்ளளவு அதாவது பெரிய அணைகள் சின்ன சின்ன அணைகள்லாம் இன்னொரு பத்து டிஎம்சி கூடுதலா இருக்கு அங்க கர்நாடகாவில் ஒரு நாளைக்கு மூணேகால் டிஎம்சி நீர் வரப்பு இருக்கிறது நீர் வரத்து இருக்கிறது அதாவது அத்துணை அணைகளிலும் நீர் வந்து வரத்து வந்து மூணே டிஎம்சி ஆனா நமக்கு கொடுக்க வேண்டியது ஒரு டிஎம்சி ஒரு நாளைக்கு கொடுக்கணும்னு ஆணையம் வந்து தீர்ப்பு வழங்கியது ஆனால் அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் இது சம்பந்தமா முதலமைச்சர் தலைமையில் இன்னைக்கு கூட்டம் நடக்கிறது கூட்டத்தில் உச்சநீதிமன்றம் சென்று இதற்கு ஒரு தீர்வு நாம் பெற வேண்டும் ஏன்னா தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருக்காங்க இன்னொன்னு இப்ப தென்மேற்கு பருவம் இருக்கு தென்மேற்கு பர்வதல மழை நிறைய வந்துட்டு இருக்கு இன்னொரு ஒரு வாரத்துல கர்நாடகா அணைகள் எல்லாம் நிரம்பிடும் அப்போ அந்த உபரி நீரை நம்ம குடிக்க போறாங்க நாங்க தண்ணி கொடுத்துடவும் சொல்ல போறாங்க இதுதான் ஆண்டுதோறும் நாடகம் நடந்துட்டு இருக்கு தமிழக அரசு அமைதியா இருந்துட்டு ஏதோ பேசுறோம் அங்க போறோம் இங்க போறோம் அமைதியா இருந்துட்டு இருக்கா இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் ஆண்டுக்கு வந்து வந்து நேற்று ஒரு அறிவிப்பு தமிழ்நாட்டில் வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கு நாலு புள்ளி எட்டு மூன்று விழுக்காடு மின் கட்டண உயர்வை அறிவித்தார்கள் இது கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம்

ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி வருமானம் வருவாய் வருவாய் இப்ப இந்த மின்கட்டண உயர்வால் ஆறாயிரம் கோடி இந்த ஆண்டுக்கு வருவாய் ஆனால் இன்றைய சூழலில் அடித்தள மக்கள் ஏழை மக்கள் எளிய மக்கள் சாதாரண மக்கள் அடுத்தர மக்கள் எல்லாம் இன்னைக்கு வாழ்வாதாரம் கிடையாது வேலை வாய்ப்பு கிடையாது வருமானம் கிடையாது கொரோனா பிறகு அவருடைய ஊதியம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு வேலை வாய்ப்பு இல்லை விலைவாசி எல்லாத்தையும் உயர்த்திட்டாங்க அதுக்கு பிறகும் மின் கட்டணத்தை உயர்த்துவது இது தமிழக மக்களுக்கு தமிழக அரசு செய்கின்ற பெரிய துரோகமா நான் பாக்குறேன் திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாரு இதே முதலமைச்சர் சொன்னார் மின் கட்டணம் வந்து ஷாக் அடிக்குது ஏன் இப்ப அடிக்காத ஷாக்கு அப்பதான் அடிக்குமா இவங்க ஆட்சியில மக்களுக்கு ஷாக் அடிக்காதா அதே வேளையில கடந்த ஆண்டு வீடுகளுக்கு மின்கட்டண உயர்வை அரசே அந்த செலவை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார்கள் அதாவது அதுல ரெண்டு புள்ளி ஒரு விழுக்காடு வீடுகளுக்கு அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார்கள் அதே போன்று இன்றும் அறிவித்திருக்கலாம் இந்த மின்கட்டண உயர்வு பார்த்தீங்கன்னா அரசாணை ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து மின்கட்டண உயர்வுன்னு அறிவித்தாங்க ஏன் நேற்று வரைக்கும் காத்துட்டு இருந்தாங்க ஏன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக காத்துட்டு இருந்தாங்க எவ்வளவு பெரிய ஒரு ஏமாத்து வேலை அது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் இருக்கு நிச்சயமாக மக்கள் இதை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் முதலமைச்சர் அவர்கள் இதை உடனடியாக ரத்து செய்ய மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் எல்லாம் அதெல்லாம் எல்லாம் அந்த எல்லாம் என்னன்னா நல்லா தெரியும் இவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் அவங்க செய்ய போறாங்க ஆனால் அவங்க பரிந்துரை எல்லாம் அதனால ஏற்றுக்கொள்ள முடியாது இன்னைக்கு மிகப்பெரிய பாரத்தில் இருக்கின்றார்கள் மக்கள் சுமையில் இருக்கின்றார்கள் அது போக்க வேண்டும் மின்கட்டணத்த உயர்வை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும் இல்லையே பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டங்களை தொடர்ந்து நாங்கள் செய்யும் அமைச்சர் விட்டு நடக்கிறது பெரிய செய்தியா நான் பாக்கல ஏன்னா தமிழ்நாடு அப்படிதான் இருக்கு தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக இருக்கிறது கடந்த மாதம்னா திருநெல்வேலியில வந்து காங்கிரஸ் தலைவர் மாவட்ட தலைவர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார் பிறகு சேலத்திலே வந்து அதிமுக முக்கிய நிர்வாகி படுகொலை தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் ராம்சாங் அவர்கள் இங்கே சென்னையிலே படுகொலை செய்யப்படுகிறார் அதன் பிறகு பாட்டாளி கட்சியுடைய தொண்டர் அங்கே கடலூரிலே வெட்டப்படு வெட்டப்படுகிறார் நேற்று நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வந்து மதுரையிலே கொலை செய்யப்படுகிறார் அப்போ முதலமைச்சர் என்னதான் செஞ்சிட்டு இருக்கிறாரு தான் காவல்துறை இயங்கிட்டு வருது சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் தான் பொறுப்பேற்றுக்கணும் இப்படி கொலை கொள்ளை கற்பழிப்பு தற்கொலை என்னென்ன கள்ளச்சாராயம் கஞ்சா ரொம்ப மோசமான சூழல் இருக்கு அதனால இது முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் இல்ல முதலமைச்சர் அவரால் சரியான முறையில எனக்கு பொறுப்பேற்ற முடியலன்னா வேற யாராவது அமைச்சர்கிட்ட இந்த துறையை கொடுங்க ஏன்னா எவ்வளவு நாள் பொறுத்துட்டு இருக்க முடியும் நாங்க பாதுகாப்பு இல்லை தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை உயிர் பாதுகாப்பு இல்லை அதனால இதெல்லாம் ஏன்னா இதுக்கு சட்ட ஒழுங்குக்கு மிகப்பெரிய பிரச்சனை இந்த முடிச்சு ரொம்ப சட்டம் கிடையிது சட்டம் ஒழுங்கு கெடுவதற்கு முக்கிய காரணம் இந்த மது டாஸ்மார் கடை டாஸ்மாக்கு சந்து கடை கடல சாராயம்